வணக்கம், இது நம்ம ஊர் செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அடுத்த காட்டுக்காநல்லூரில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ரெண்டாம் பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அன்புடன் வரவேற்று மகிழும் S.மோகன், ஒன்றிய செயலாளர், மேற்கு ஆரணி வடக்கு, திருவண்ணாமலை மாவட்டம். அனைவரையும் அன்புடன் வரவேற்று மகிழும் உங்கள் வி பலராமன், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கொளத்தூர், திமுக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர்.
வணக்கம் சார்.
சார் வணக்கங்க. நான் தமிழன் பிரசன்னா பேசுறேங்க.
சார் வணக்கம். நல்ல thank you sir, கால் பண்ணதுக்கு நன்றி. சொல்லுங்க சார்.
சார், அந்த நேத்து நிகழ்ச்சியில நீங்க வீடியோ எடுத்தீங்கல்ல சார்?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். அப்புறம் பிளஸ் முந்தின நாள் அங்க காட்டுக்கண்ணூர் பேசுனீங்க பாருங்க, நான் மைக் உங்க காலர்ல வச்சுனேன்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அது அது வேற லெவல் சார். அது நான் யூடியூப் பண்றேன், நான் யூடியூபர் நானு.
சரிங்க சார், சரிங்க sir.
அஹ் அது நம்ம ஊர் செய்திகளுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அதுவும் வந்து வேற லெவல் சார். அது அந்த அங்க உங்களோட speech each and every thing எல்லாமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் அந்த எனர்ஜி அங்க வந்து டோட்டலா atmosphere மாறிடுச்சு.
Okay. Thank you sir.
அந்திவான நிலவு வந்தது, அன்பு தளபதிக்கு வாழ்த்து சொன்னது. அந்திவான நிலவு வந்தது, அன்பு தளபதிக்கு வாழ்த்து சொன்னது. இந்தியாவின் சிறந்த தலைவர் மு க ஸ்டாலின், இந்தியாவின் சிறந்த தலைவர் மு க ஸ்டாலின். நாடு போற்றுமே பல ஏடு போற்றுமே, நாடு போற்றுமே பல ஏடு போற்றுமே. அந்திவான நிலவு வந்தது, அன்பு தளபதிக்கு வாழ்த்து சொன்னது. உரிமை தொகை மகளிருக்கு கொடுத்த தளபதி, புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்த தளபதி, நான் முதல்வன் திட்டம் தந்த நம்ம தளபதி, விடியல் பயணம் கொண்டு வந்த வேந்தன் தளபதி, தமிழ் வழியில் படிப்பவரை உயர்த்தும் தளபதி, தமிழ் வழியில் படிப்பவரை உயர்த்தும் தளபதி, தமிழ் மொழிக்கு போராடும் தலைவன் தளபதி, தமிழ் மொழிக்கு போராடும் தலைவன் தளபதி. அந்திவான நிலவு வந்தது, அன்பு தளபதிக்கு வாழ்த்து சொன்னது.
பெண்களுக்கு சொத்துரிமை வாங்கி தந்தது, காப்பீடு தந்து நம்மை வாழ வைத்தது. கிராமம் தோறும் நூலகங்கள் உதயமானது, தமிழ் மொழியை செம்மொழியாய் உயர்த்தி வைத்தது. இவை அனைத்தும் திமுக கழகம் கொண்டு வந்தது, இவை அனைத்தும் திமுக கழகம் கொண்டு வந்தது. அதன் தலைவர் தளபதியார் வாழ்க வாழ்கவே, அதன் தலைவர் தளபதியார் வாழ்க வாழ்கவே. அந்திவான நிலவு வந்தது, அன்பு தளபதிக்கு வாழ்த்து சொன்னது. பவள விழா கண்ட இயக்கம் திமுக கழகமே, பார்த்து பார்த்து செதுக்கியவர் கலைஞர் இமயமே. உயிர் மாளிகை உட
தலைவர் தளபதியுடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துடைய சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமையேற்றிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் அருமை தம்பி மோகன் அவர்களை, நிகழ்ச்சியிலே முன்னிலை வைக்கின்ற அருமை சகோதரர் அன்பழகன் அவர்களே, அண்ணன் ஏசி மணி அவர்களே, கோவர்த்தனன் அவர்களே, தம்பி.
நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இங்கு திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் இணைந்து சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருப்போம். அந்த வாய்ப்பை இன்னும் எட்டு மாதங்களே நீங்கள் திரும்ப வழங்க வேண்டும். இன்னும் இன்னும் நாலு வருடம் இருக்கிறது, பாரா நாலே கால் வருஷம் இருக்கு. இன்னும் நடப்பது இந்த எட்டு ஒரு மாதம் ஒரு வருடத்திலே சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. மீண்டும் இந்த பகுதியிலே, ஆரணி பகுதியிலே ஒரு திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் கிடைத்தால் நானும் அவரும் எங்களுடைய மக்கள் பணியை சிறப்பாக செய்வோம் என்பதற்கு ஒத்துழைத்து, எப்பவுமே ஒரு ஆளுங்கட்சி இருக்கும் போது அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தால்தான் பலன்கள் நிறைய கிடைக்கும் என்ற வகையிலே நீங்கள் எல்லாம் மறுகாலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்று அவருக்கு வழிவிட்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும், நீங்களாம் அண்ணா தொலைக்காட்சியில் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பீர்கள் அண்ணன் உரையாற்றுவதை. இப்போது நம்ம தொகுதியில் இங்கள் உங்கள் முன்னால் நேரில் உரையாற்ற வருக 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 என்று வரவேற்கின்றேன்.
மேற்கு ஆரணி வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற.
கிலோமீட்டருக்குள்ளார உயர்நிலை மேல்நிலை பள்ளி, அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளார பெண்கள் அதிகமாக இருந்தா அங்க பெண்களுக்கு பள்ளியை தொடங்கு அப்படின்னு சொல்லி பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினார். சரி சார், என்ன பண்றது, பெண்களுக்கு கல்வி கொடுத்தாச்சு, அடுத்து வேலை வாய்ப்பு இல்ல. அந்த பிள்ளை படிக்க வந்தா, பெண் பிள்ளை படிக்க வந்தா கல்வி இலவசம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான். காலேஜுக்கு போ, காலேஜுக்கு உள்ள போனோம்னா பெண் பிள்ளை படிக்க போகுது, உனக்கு கல்வி இலவசம் தாங்க, நீ வந்து படிச்சா மட்டும் போதும், நீ வந்து படி. சரி, போஸ்ட் கிராஜுவேட் பண்றேன், பிஜி பண்றேன், பிஜியும் உனக்கு இலவசம், வந்து படி. சார் படிச்சு முடிச்சுட்டேன், வேலைக்கு போகணும், நான் வேலைக்கு போகணும். இப்ப இந்த கண்ணமங்கலத்துல தாசில்தார் ஆபீஸ் இருக்கா? இருக்கா? ஆரணி, ஆரணிக்கு தாசில்தார் ஆபீஸ்க்கு போனீங்கன்னா அங்க எல்லாரும் ஆம்பளைங்க தான் வேலை பாக்குறாங்களா? ஆஹ் பேரு நான் மரியாதையோட சொல்றேன், அம்மையார் கௌரி அவர்கள் உங்க ஊர் தாசில்தார். எப்படி சார் படிச்சோம், வேலைக்கு எப்படி போனோம்? வேலைக்கு எப்படி போனீங்கன்னா, இந்தியாவிலேயே ஒரு தலைவன் சிந்தித்தார். இந்த கருப்பு சிவப்பும் திராவிட முன்னேற்ற கழகமும் பெண்களுக்காக சிந்தித்தது. படிச்சு முடிச்சுட்டு வர எல்லா பெண்களுக்கும் இந்தியாவிலேயே அரசு வேலை வாய்ப்பில் கலைஞர் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்தார். அந்த முப்பது சதவீத இடஒதுக்கீட்டில் தான் கௌரி இன்றைக்கு உங்கள் ஊர் தாசில்தாராக இருக்கிறார். அது கலைஞர் ஆட்சி. அவர் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தானே இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க அப்பா முப்பது சதவீதம் கொடுத்தார். இப்ப நாற்பது சதவீதம் பெண்களுக்கு அரசு வேலையில் இடஒதுக்கீடு. முதல் நீங்க போய் ஐயா கையெழுத்துன்னீங்க, இப்ப அம்மா கையெழுத்து அப்படிங்கிற நிலையை மாத்தி இருக்கு இல்லையா? இது யாரால் நடந்தது? பெண்கள் என்பவர்கள் யார்? ஏன் அப்படின்னா, இங்க இவ்வளவு மகளிர் உட்கார்ந்து இருக்கிறீர்கள். இந்த மகளிருக்கான சாதனையை, திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் என்ன செய்ததுன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டாலே இங்க இருக்கிற மக்களுடைய வாக்கு மாறாது. ஆண்களுக்கு எவ்வளவு பேசினாலும் ஒண்ணு அரசியல், பதவி, நாற்காலி, அதை தவிர வேறொன்றும் இல்லை. ஆனால் பெண்களுக்கு அதுவல்ல. அவர்களுடைய நன்றி உணர்ச்சி இருக்குல்ல, இந்த நன்றி உணர்ச்சி இருக்குல்ல, அது உலகத்திலே வேற எந்த மனிதர்களுக்கும் கிடையாது, பெண்களுக்கு மட்டும்தான். நான் ஒரு பெரிய மகளிர் கூட்டம், ஒரு ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கீங்க.
கருணாநிதி ஸ்டாலின் உங்கள் பிள்ளைக்கு காலை உணவு கொடுக்கிறார்.
பிறப்பின் அறிவாலயம் தளபதி இருக்கையிலே செங்கல் ஒருவ எவனால் முடியும்? இருநூறு தொகுதிதான் வெற்றி இருக்கணும், இருநூறு தொகுதிதான் வெற்றி இருக்கணும். வரலாறு எழுதவே நாம உழைக்கணும். மீண்டும் தமிழ் நாட்டை ஆள நீயும் வாழ்கவே. அந்திவான நிலவு வந்தது, அன்பு தளபதிக்கு வாழ்த்து சொன்னது. இந்தியாவின் சிறந்த தலைவர் மு க ஸ்டாலின், இந்தியாவின் சிறந்த தலைவர் மு க ஸ்டாலின். நாடு போற்றுமே பல ஏடு போற்றுமே, நாடு போற்றுமே பல ஏடு போற்றுமே. அந்திவான நிலவு வந்தது.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அடுத்த காட்டுக்காநல்லூர் மந்தைவெளியில முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் ஏப்ரல் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிரம்மாண்டமா நடந்துச்சு. விழாவிற்கு மேற்கு ஆரணி வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் மோகன் தலைமை தாங்கினார். ஆரணி எம்பி எம் எஸ் தரணிவேந்தன், தலைமை கழக தலைமை கழக பேச்சாளர் தமிழன் பிரசன்னா சிறப்பு அழைப்பாளராக கலந்துகிட்டு திமுக ஆட்சியின் சாதனைகளான காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, மாணவர்கள் மற்றும் மகளிர் மேம்பாட்டு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து விரிவாக பேசினாங்க. முன்னதாக ஒன்றிய செயலாளர் மோகன் எம்பி தரணிவேந்தனுக்கு ஆளுய ஆளுயர ரோஜா மாலை அணிவிச்சு நினைவு பரிசு வழங்கினார். அப்போது விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருப்பதாக எம்பி தரணிவேந்தன் ஒன்றிய செயலாளர் மோகனை பாராட்டினார். விழாவில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள்.
பிறப்பின் அறிவாலயம் தளபதி இருக்கையிலே செங்கல் ஒருவ எவனால் முடியும்?
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.